இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஒன்று வாங்கலாம், என் பையனுக்கு வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
இடம் நல்லா இருக்குது. இடம் நல்லா இருக்குது சார்.
இடம் நல்லா இருக்கா? சரி.
நல்லா பண்ணி.
DTCP approved பெற்ற லேஅவுட் நண்பர்களே, அழகிய தஞ்சையில் ஓர் புதிய உதயம்.
அழகிய தஞ்சை விமான நிலையம் அருகில். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. புக்கிங் வந்து வெறும் 10,000 தான் நண்பர்களே.
தமிழரின் பெருமை, உலக நன்மைக்காக கட்டப்பட்ட நம் தஞ்சை பெருவுடையார் திருக்கோவில். இதற்கு அடுத்ததான் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல இருக்கிற புதிய பேருந்து நிலையத்துல நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப இந்த ரோடு நேரா பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை ரோடு போகுது. இது வந்து புதுக்கோட்டை ரவுண்டானான்னு சொல்லுவாங்கல்ல, திருச்சி பிளைஓவர் இருக்கும். அந்த இடத்துல உள்ள இடத்துல தான் நம்ம IT park இருக்கு. அந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இது வந்து புதுசா கட்டப்பட்ட IT park. தஞ்சையில மொத்தம் 2 IT park இருக்கு. அதுல இது ஒரு IT park. இது வந்து நம்ம அந்த ரவுண்டானாட்ட தான் நிக்கிறோம். அந்த IT park ரவுண்டானா திருச்சி ஃபிளைஓவர் கனெக்ட் ஆகிற இடத்துல அந்த புதுக்கோட்டை ரோட்ல இருக்கும். புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்ட்ரைட்டா வந்தோம்னா இந்த ஃபிளைஓவர் வரும். தஞ்சாவூர்ல வீடு வாங்கணும், அப்படி இல்லைன்னா நிச்சயமா ஒரு வீட்டு மனையாவது நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிற அளவுக்கு இங்க உள்ள சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த மேம்பாலத்தை கடந்த உடனே ரைட் சைட்ல ஸ்ரீ சைத்தன்யா ஸ்கூல் புதுசா இப்பதான் கட்டியிருக்காங்க. புதுக்கோட்டை போவோம் 52 கிலோமீட்டர், மதுரை இந்த ரோட்ல தான் போறோம், சிவகங்கையும் இந்த ரோட்ல தான் போற மாதிரி இருக்கும். இந்த ரோட்ல கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணோம் அப்படின்னா ஏர்போர்ட்ஸ் வரும். அதை கடந்தோம்னா திருக்கானூர்பட்டி 4 ரோடு ரவுண்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரவுண்டானா வரும். இதுல வந்து ஒரு சைடு வந்து ஒரத்தநாடு போகும், இன்னொரு சைடு வல்லம். நேரா போனோம்னா கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை போறதுக்கான அந்த ரோடு வரும். அந்த ரோட்ல தான் ராஜா நகர், அழகிய தஞ்சையில் மிக அருமையான வீட்டு மனைகள். தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேரா வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த புதுக்கோட்டை ரவுண்டானால இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா லெஃப்ட் சைட்ல பிளாசம் ஸ்கூல் இருக்கும். அந்த பிளாசம் ஸ்கூல் லெஃப்ட் சைட்ல வரும். அதுக்கு நேர ஆப்போசிட்ல ரைட் சைட்ல நம்ம ராஜா நகர்னு போர்டு போட்டு நல்ல கலர்ல கொடியெல்லாம் பறக்கும். அந்த ரோட்லயே கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ரோடு வல்லம் போற ரோடு, நம்ம ராஜா நகர் என்ட்ரன்ஸ் வந்துடும்.
இனிய தமிழ் பேசும் எனது அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், சொல்லிட்டு வந்திருக்கோம் வீடியோ ஆரம்பத்துல இருந்து. நம்ம இருக்கிறது ராஜா நகர் என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். இந்த ராஜா நகரோட சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ராஜா நகர்ல நம்ம பிளாட்டு ஏன் வாங்கணும் அப்படிங்கிற காரணத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நகர்ல பிளாட் வாங்குறது மூலமா நமக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து ஃபேவரா இருக்கு, நன்மைகள் என்ன அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் என்னுடன் சேர்ந்து பயணிக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் மிக விரைவில் அமைந்திட எங்களின் மனமார்ந்த வாழ்த்து. உங்களின் நிகழ்காலமும் எதிர்காலமும் சிறப்பாக அமையட்டும். வாங்க நண்பர்களே.
வணக்கம்மா, எங்கேருந்து வரீங்க?
வணக்கங்க. நாங்கள் சித்திரமுண்டிலேருந்து வரோங்க.
நல்லது நல்லது.
நல்லா இருக்கு. ஒன்று வாங்கலாம், என் பையனுக்கு வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
சரி சரி, பண்ணுறீங்களா என்றைக்கானே?
ஆ ஆமாம், புக் பண்ணுறோம்.
சரி,
பார்த்தேன், சுற்றி பார்த்தேன், நல்லா இருக்கு.
40 ஃபீட் ரோடு ஆகிட்டு புக்கிங் அடுத்தடுத்து ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆ
வீடு அடுத்த 2 பேரும் இங்கே கட்ட போகிறாங்க. இன்னைக்கு
அடுத்தடுத்த வீடு வந்தால் சந்தோஷம்தான்.
நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணி ஓகே, பையனுக்கு புக் பண்ணிடுங்க, பொண்ணுக்கு ஒன்று அடுத்து புக் பண்ணிடுங்க.
சரி, பையனுக்கு ஒன்று புக் பண்ணிடுறேன், பையனுக்காக. ஆ ஒன்று வாங்கி.
அடுத்து அடுத்து.
ஆமாம்.
சார் வணக்கம்.
ஆமாம் சார்.
வணக்கம்.
ஆமாம் சார்.
எங்கேருந்து வரீங்க இப்போ?
நாங்கள் விளாட்லேருந்து வரோம் சார்.
ஏரியாலாம் பார்த்துருக்கா, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்ச ஏரியா முடிஞ்சிருக்கு சார். இடம் நல்லா இருக்குது சார்.
நல்லா இருக்கா? சரி
நல்லா நல்லா பண்ணியிருக்கீங்க. ரோடு நல்லா அகலமாக இருக்குது, திருப்தியாக இருக்குது சார்.
சரி, உங்களுக்கு நீங்கள் புக் பண்ணுற பிளானில் தான் வந்திருக்கேன்றீங்க.
ஒன்று வந்தோம் சார். இடம் நல்லா இருக்கும். ரெண்டு என் தம்பிக்கு எனக்கு ஒன்று மூணு ஒன்று sir.
சரி sir, Okay sir, வாழ்த்துக்கள்.
Thank you sir. Thank you sir.
வாழ்த்துக்கள்.
குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்காவை 1 ஏக்கர் அளவுல மிகப்பெரிய அளவுல இந்த லேஅவுட்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம ராஜா நகர்ல இருந்து 2 நிமிஷ தூரத்துல Blossom Bluebell ஸ்கூல் அமைஞ்சிருக்கு.
மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதோட வந்து உங்களுக்கு ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸாக இவங்க கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உடனே பத்திரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்திர செலவு இலவசமாக பண்ணி தர்றாங்க. இதுதான் இருக்கிறதுலேயே ஒரு ஹைலைட்டடான ஒரு விஷயம். இன்னொரு ஹைலைட்டடான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மேக்ஸிமம் பிளாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ஃபீட்டு 30 ஃபீட் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இப்போ நான் காமிக்கிறேன்.
இதுதான் 40 ஃபீட் ரோடு நண்பர்களே. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியா குடிநீர் வசதிக்கான குழாய்கள் அமைச்சிருக்காங்க.
நம்மளே உங்களுக்கு வந்து சைட்டு பார்க்குறதுக்கு கார் வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நேரடியாக உங்களுக்கு வந்து பிக்கப் பண்ணிவிட்டு சைட்டை காமிச்சிட்டு திருப்பி உங்களை வந்து பஸ் ஸ்டாப்லேயே விட்டுருவாங்க. ஓகே நண்பர்களே, அதாவது நம்ம எல்லாருமே வந்து வீடு மனை அப்படிங்கிறது மிகப்பெரிய கனவு. நம்ம எல்லாருக்குமே சொல்கிறேன், இன்க்ளூடிங் என்னையும் பொறுத்து. நமக்கு இவ்வளோ பட்ஜெட் இருந்தால் தான் நம்மளால் ஃப்ளாட் வாங்க முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்கள்கிட்ட ஒரு சேவிங் இருக்கோ அந்த சேவிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு வீட்டு மனையை நீங்கள் வாங்கிக்க முடியும். இருப்பாங்க. இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் தான் நம்ம புதுக்கோட்டை ரோடு வரும். இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1-1.5 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா வல்லம் வந்துடும். வல்லம் நியர்பை தான். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வல்லம் நியர்பையில் உங்களுக்கு வந்து நிறைய வசதிகள் தனியாக செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தர்றாங்க இமிடியேட்டாக வீடு கட்டுறவங்களுக்கு மட்டும். அதே போல் இமிடியேட்டாக நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா பத்திர செலவு உங்களுக்கு இலவசம், முற்றிலும் இலவசம். சரிங்களா? சரி நண்பர்களே, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக்கிங் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு கால் பண்ணுறவங்களுக்கு தான் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு பிளாட் கிடைக்கும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்கள். புக்கிங் வந்து வெறும் 10,000 தான் நண்பர்கள். நீங்கள் ஜிபே கூட பண்ணலாம். பிளாட் நம்பரை சூஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து லேஅவுட் அனுப்பிடுறோம். நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு வெளியில் இருந்தாலும் சரி, நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருவோம். லீகல் பார்த்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னோடய நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு நான் வந்து டவுட்ஸ் இருந்தாலும் நான் கிளியர் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்து உங்களுக்கான ஒரு தேடலில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.